வணக்கம் நண்பர்களே. மூளை நரம்பியல், அதாவது மனிதனுடைய உடல் பாகங்களிலேயே மிக முக்கியமானதும் அதிகம் அறியப்படாத பகுதியாகவும் இருப்பது மனித மூளை. அது மற்ற உறுப்புகளோடு நரம்புகளால் இணைக்கப்படுகிறது. அந்த மூளை ஒரு கெமிக்கல், அதாவது ரசாயன சுரப்பிகளால் உணர்வுகளை கட்டுப்படுத்துவது அல்லது உணர்வுகளை செயல்படுத்துவது, நரம்புகள் வழியாக கட்டளை எழுப்புவது என்று அடிப்படையில் நாம் சொல்வது அப்படித்தான். அந்த மூளை நரம்பியல் அதனுடைய நிபுணர்கள், நிபுணர்கள் என்று சொல்வது இன்று வரை தங்களுடைய பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க. நிபுணத்துவத்தை இறுதி நிலை அடைந்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் பிராக்டிஷனர். இன்னும் அறியப்படாத மூளையினுடைய அறியப்படாத பல பகுதிகள், மூளைகளில் என்ன, மூளையினால் என்னென்ன நோய்கள் வரும், அதை எப்படி தடுப்பது, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன என்று தொடர்ந்து ஆராய்ச்சிகள் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பாக, இருபது வருடங்கள் அல்லது இருபத்தைந்து வருடங்கள் வைத்து முன்பாக கூட இத்தனை ஆராய்ச்சிகள் நடந்ததில்லை என்று கூறுகிறார் மருத்துவர் எஸ் என் கார்த்திக். நம்முடைய பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக, பொங்கல் பண்டிகையினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக அந்த டாக்டருடன் ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு, வீடியோ பதிவு தயார் செய்திருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் video subscribe sorry channel subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மருத்துவ பதிவுகள், விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் பொங்கல் அன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் பாருங்கள். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரீமியர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்போ நோட்டிஃபை மீ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்த உடனே கிடைக்கும். பொங்கல் அன்று அந்த நிகழ்வில் மீண்டும் டாக்டரோடு சந்திப்போம். மறந்துட்டேன், இந்த வீடியோட தலைப்பு என்ன போட்டிருந்தேன்? மனைவியை மறக்கக்கூடிய நோய் கூட மூளையில் ஏற்படும் அப்படின்னு போட்டிருந்தேன். ம மனைவியை மறக்கும் நோய் அப்படின்னு போட்டிருந்தேன். அது ஒரு வகையான ஞாபக சக்தி இழப்பு அன்று அந்த நோய்க்கு வேறு பெயர் வருகிறது. என்ன அது? உங்கள் இன்னைக்கு மறக்காமல் வீடியோ பாருங்கள், வீடியோவில் தெரிஞ்சுக்கங்க. நன்றி.